ஒரு 7 வயசு பையனால் இந்த அளவுக்கு யோசிக்க முடியுமான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா, என் பொண்ணோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்திருந்தது. அதுக்கு வந்து என் பையன் என்கிட்ட வந்து பாப்பாவுக்கு ஒரு Gift பண்ணணும், பண்ணி தரீங்களா, நான் உண்டியில் இருக்க காசு எடுத்து தரேன்னு சொன்னான். எனக்கு ஃபஸ்ட்டு ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரிடா நான் பண்ணித்தரேன், என்ன மாதிரி Gift வேணும்னு கேட்டேன். ஸோ அவன் வந்து நான் பாப்பாவோட ஃபர்ஸ்ட்டு திங்ஸ் எல்லாமே நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அந்த பாக்ஸை கரெக்டாக போய் எடுத்துகிட்டு வந்து, அம்மா எனக்கு இதை வந்து ரெசினில் ப்ரிசர்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னான். அவன் வந்து யூஸ்வலாக என்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்ப்பான். என்னோடய அம்மாவோட வீடியோ, உங்களோட வீடியோ நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்ப்பான். ஸோ அதில் வந்து ஷேக்கர்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டான். எனக்கு இன்னொரு படி ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் ஷேக்கர்ஸ் பண்ணதே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். ஸோ எப்படின்னா அதர் ஆர்டிஸ்டோட வீடியோ சஜஷனில் வரும் இல்லையா, அதை பார்த்து அவன் கேட்டிருந்தான். இந்த ஷேக்கர்ஸில் நான் லிக்விட் மட்டும் ஃபில் பண்ணல, ஏன்னா அந்த பாசி ஆடும் போது அந்த சவுண்டு கேட்கும் இல்லையா, அது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கீ செயினாக தான் அவன் கேட்டிருந்தான். ஆனால் இந்த கீ செயினை Gift பண்ணும்போது பாப்பா தான் அழுதுகிட்டே இருந்தாங்க. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த காலத்து பசங்கள்லாம் நம்மளை விட ஒரு படி முன்னாடி இருக்காங்க இல்லையா?